மீட்பு பணி இவ்வளவு ஆமை வேகத்தில் செயல்படுகிறதே, என்ன செய்கிறது அரசு? அத்தனை அமைச்சர்கள் அதிகாரிகள் இருந்தும் தண்ணீர் எடுப்பதற்கு எந்த வழியும் இல்லை. இந்த மீட்பு பணியில் தொய்வடைந்த காரணத்தால மக்கள் வந்து அரசு மீது கோபம். இப்ப நேற்று பாத்தீங்கன்னா கனிமொழி எம்பி உள்ள போக முடியலன்னு ஒரு செய்தி சொல்றாங்க. இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய கண்ணீரை துடைக்கின்ற வகையில நிவாரணங்களை போர்க்கால அடிப்படையில அறிவிக்க வேண்டும். அதை இன்னைக்கு ஊடகங்கள் நீங்களும் எடுத்து கிளி கிளின்னு கிழிச்சிறீங்க. ஆனாலும் அவங்களுக்கு எந்த சூடு சொரணையும் வந்த மாதிரி தெரியல. எங்க கழக தொண்டர்களுடைய ஒத்துழைப்பாலே அம்மா கிச்சன் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய அந்த வழிகாட்டுதலோடு வெற்றி பெற்றதோ, ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய வாக்கை, அவருடைய உத்தரவை உயிர் வாக்காக எடுத்து அது செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதி தூத்துக்குடியில பிரையண்ட் நகர், அண்ணா நகர், கோரப்பள்ளம் இந்த பகுதியில் நாங்கள் நேரில் போனோம். ஆளளவு தண்ணீர் இருக்கிறது. இது எல்லாம் தெரிஞ்சதுதான். இருந்தாலும் என்னன்னா, மீட்பு பணி இவ்வளவு ஆமை வேகத்தில் செயல்படுகிறதே, என்ன செய்கிறது அரசு? அத்தனை அமைச்சர்கள் அதிகாரிகள் இருந்தும் தண்ணீர் எடுப்பதற்கு எந்த வழியும் இல்லை. இதுல என்னன்னா, இந்த வெள்ளம் சூழ்ந்ததுக்குள்ள வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல நேற்று வரை யாருமே செல்லலை. இந்த அஞ்சு நாளா யாருமே செல்லலை, அங்க யாருமே போக முடியல. முயற்சி செய்யறாங்க. நம்ம அதை குற்றச்சாட்டா சொல்லலாம், அரசியலாகவும் சொல்லலாம், முயற்சி செய்யறாங்க. ஆனா அது முழு வீச்சுல திட்டமிடுதல் இல்லை, ஒருங்கிணைப்பு இல்லை. நாங்க பார்த்த வகையில அங்கே முறையான திட்டமிடுதலும் முறையான ஒருங்கிணைப்பும் இல்லாத காரணத்தினால இந்த மீட்பு பணியில் தொய்வடைந்த காரணத்தினால மக்கள் வந்து அரசின் மீது கோபம். இப்ப நேற்று பாத்தீங்கன்னா கனிமொழி எம்பி உள்ள போக முடியலன்னு ஒரு செய்தி சொல்றாங்க, ஏவா வேலு உள்ள போக முடியல, Thangam Thennarasu, K K S R Ramachandran, எல்லா அமைச்சர்களுமே இன்னைக்கு அங்க சவாலா இருக்குதுன்னு அங்க இருக்கிற அங்க இருக்கக்கூடிய நிலைமை நமக்கு தெரியுது. அனிதா ராதாகிருஷ்ணன் அந்த உள்ளூர் அமைச்சரை தூத்துக்குடியில மூணு நாளுக்கு அப்புறம் தான் அவரே மீட்கப்பட்டார். நேற்று கூட நாங்க அவரை பார்த்தோம், பெரு பெருங்குளம் பகுதியில அவரை நாங்க பார்த்தோம். அந்த பகுதியில மூணு நாட்கள் அப்புறம் இந்த நிலைமை இருக்குது. அது இந்த மழை பெஞ்சு நாலு நாள் முடிஞ்சு இன்னைக்கு அஞ்சாவது நாள் ஆயிடுச்சு. ஸ்ரீவைகுண்டம் அதை சுற்றி உள்ள அந்த பகுதியில தண்ணீர் கரை புரண்டு இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. மறுகால் பாஞ்சு தண்ணி ஓடிட்டே இருக்கு. மீட்பு படையில முழு வீச்சுல அங்க செயல்படலைன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆகவே பெரும்பாலான கிராமங்களில வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் மொட்டை மாடியில அங்கே தஞ்சம் அடைந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு குடிநீர் உணவு கிடைக்காத ஒரு நிலை இருக்கிறது. மின் இணைப்பு பெரும்பகுதியில இல்லை, அலைபேசி இணைப்பு இல்லை. அதனால் அங்குள்ள மக்களை தொடர்பு கொள்வதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. சில கிராமங்களுக்கு இராணுவ வீரர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள் உதவிக்கு. ஆகவே இன்னைக்கு படகு டிராக்டர்கள் மூலமாகத்தான் அங்கே உணவுப் பொருட்களை கொண்டு செல்ல முடிகிறது. அதே போன்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நிவாரணம், இந்த இறந்தவங்களுக்கு பத்து லட்சம், ஏற்கனவே வந்து பேரிடர் மீட்பு நிதியிலிருந்து நான்கு லட்சமும், முதலமைச்சர் நிவாரணத்திலிருந்து ஆறு லட்சமும், பத்து லட்சம் ரூபா ஒரு முன்மாதிரியா நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் கொடுத்தாங்க. அதே போல ஏக்கருக்கு பயிரெல்லாம் ரொம்ப சேதமடைஞ்சிருக்குது, இருபத்தி ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும்னு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முன்னாள் முதலமைச்சர் கோரிக்கை வைத்திருக்கிறார். அரசு அதை கனிவோடு பரிசீலனை செய்யணும். தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், எல்லா மாவட்டங்களுமே பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுடைய கண்ணீரை துடைக்கின்ற வகையில நிவாரணங்களை போர்க்கால அடிப்படையில அறிவிக்க வேண்டும். அதே போல இந்த தூத்துக்குடி மாநகராட்சி அறுபது வார்டுகள் அந்த பகுதியில் இருக்கிறத நானூத்தி எண்பது வருவாய் கிராமங்களும் அனைத்துமே நீர்ல வந்து சூழாத பகுதிகளே இல்லை. தூத்துக்குடியில இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர் உப்பளங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் தான் அதை சொன்னாங்க. ஆகவே இந்த இருபத்தி ஐயாயிரம் உப்பளங்கள் முழுவதுமாக, ஏன்னா குஜராத்துக்கு பிறகு இங்கே சபர்மதிக்கு பிறகு இந்த தூத்துக்குடி உப்பளம், நாகப்பட்டினம், இந்த கடற்கரை மாவட்டம் தான் அதிகமான உப்பு உற்பத்தி இருக்கிறது. இதெல்லாம் இந்த மிகப்பெரிய மோசமாக இருக்கிறது. இவ்வளவு நடந்ததற்கு பிறகும் மீட்பு பணியில கவனம் செலுத்த முயற்சி எடுக்காத முதலமைச்சர் என்ன சொல்றாரு? வானிலை ஆய்வு மையம் முழுமையாக எங்களுக்கு தகவல் தெரிவிக்கவில்லை என்று சொல்றாரு. அரைகுறை அறிவிப்பு வெளியிட்டார். அவர் சொன்னதே வழிமொழிஞ்சு அனைத்து அமைச்சர்களும் சொல்றாங்க. நீங்க நீங்க குறை சொல்றது ஒரு புறம், பழி சுமத்துறது ஒரு புறம் இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பட்ஜெட்ல நிதியமைச்சர் இந்த மதுரை மண்ணின் மைந்தன் பிடிஆர் பழனிவேல் ராஜா என்ன சொன்னாரு? வானிலையை துல்லியமாக கணிக்க சூப்பர் கம்ப்யூட்டர் உள்ளிட்ட வானிலை மேம்பாட்டு பணிக்கு பத்து கோடி. எதுல? பொதுக்கூட்டத்துல சொல்லல, நிதிநிலை அறிக்கையில சட்டசபையில சொன்னாரு. அதை இன்னைக்கு ஊடகங்கள் நீங்களும் எடுத்து கிளி கிளின்னு கிழிச்சிறீங்க. ஆனாலும் அவங்களுக்கு எந்த சூடு சொரணையும் வந்த மாதிரி தெரியல. ஏற்கனவே நாலாயிரம் கோடின்றாரு, அங்க அவரு அமைச்சர் ஐயாயிரத்தி நூத்தி இருபது கோடிங்கிறாரு. அது என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த பத்து கோடி ஒதுக்குனது ரெண்டு ரேடார் வாங்க போறோம், நூறு தானியங்கி வானிலை மையங்கள், நானூறு தானியங்கி மலைமானிகள் சொல்றது நல்லா இப் இப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க, எதையுமே செய்யறது இல்லை. அதுதான் இது உதாரணம். ஆகவே தென் மாவட்டங்களில் வானிலை ஆய்வு மையம் கணித்ததை விட மழை பொழிவு அதிகமாக இருந்தது. சொன்னது யாரு? இந்த நாட்டுடைய முதலமைச்சர். இந்த சூப்பர் கம்ப்யூட்டர் வாங்க போறோம் துல்லியமாக கணிக்கிறதுக்கு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பட்ஜெட்ல சொன்னது யாரு? திமுக நிதி அமைச்சர். அப்ப இப்படிப்பட்ட ஒரு குளறுபடியான அரசை தமிழ்நாடு வரலாற்றுல, தமிழக அரசின் வரலாற்றுல இதுவரை நம்ம பார்த்ததில்லை. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனாலதான் எங்க பொதுச் செயலாளருடைய ஆணைக்கிணங்க இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அவர் வேஷ்டியை மடித்து கட்டிட்டு கொட்டுகிற மலையில மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்கிற போது அங்கே இருக்கிற மக்கள் கண்ணீரோடு எங்களுக்கு உணவு கிடைக்கவில்லை, குடிநீர் கிடைக்கவில்லை என்று சொன்ன காரணத்தினாலே இன்றைக்கு நம்முடைய கழக தொண்டர்கள் மதுரை புறநகர் மேற்கு மாவட்டமும் கழக புரட்சித் தலைவர் அம்மா பேரவையும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே நிதி இந்த பொருட்கள் எல்லாம் நிவாரணப் பொருட்கள் உங்கள் மேலான கவனத்தில் புரட்சித் தலைவருடைய ஆணைக்கிணங்க இந்த பணிகள் செம்மையாக நடைபெறுகிறது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் தமிழரசன் இருநூத்தி அறுபது கிலோ அரிசியும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் அரிசி நம்முடைய மகேந்திரன் எம்எல்ஏ அவர்கள் ஐநூறு கிலோ அரிசியும், நீதிபதி எம்எல்ஏ கோதுமை பிஸ்கட் இரநூறு கிலோ மற்றும் வெற்றிவேல் அம்மா பேரவை அரிசி இரநூத்தி அறுபது கிலோ. மலையில் அந்த மக்கள் இன்னும் துண்டிக்கப்பட்டு சீர் செய்யப்படாமல் இருக்கிறதா நம்ம விவரம் சொன்னேன். போர்க்கால அடிப்படையில் வந்து அவர் வந்து வேடிக்கை பார்த்துட்டு போயிடாம உண்மையிலே அரசு இயந்திரம் முழுமையாக செயல்படுவதற்கு அவர் வந்து உரிய நடவடிக்கை எடுத்தால் அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த முதலமைச்சர் வருவது சம்பிரதாயத்துக்காக இல்லாமல் அந்த மக்களினுடைய துயர் துடைப்பதாக அமைந்தால் அது நன்மையாக, இன்னும் சொல்லப்போனால் வரவேற்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சென்னையில் மிக மோசமாக இருந்தது. அவங்க எங்கேயுமே போய் நிவாரணப் பணிகளை செய்யலை, இன்னும் முழுமையடையலை. ஆறாயிரம் ரூபா கொடுத்தோன்னு சொன்னாங்க. பல ரேஷன் கார்டு இப்பயே ஆறு லட்சம் பேருக்கு மேலே விண்ணப்பித்திருக்கிறதா சொல்கிறாங்க. நமக்கு விவரம் தெரியல. அவை விவசாயிகள் ஒரு புறம், இங்கே பொதுமக்கள் ஒரு புறம், இன்னும் சகஜ நிலைக்கு அந்த பகுதி வரவில்லை. தொடர்ந்து அந்த மீட்பு பணிகளை அரசு இயந்திரம் முழுமையாக, ஏன்னா கையில் வந்து அரசாங்கத்தை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் தூங்கி கொண்டிருந்தால் ஒட்டுமொத்த அரசாங்கமும் தூங்கி கொண்டிருப்பார். மக்கள் வந்து சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு. இது மாதிரி ஒரு கொடுமையை நம்ம வறட்சி சோமாலியா நாடுகளில் கூட நம்ம பார்க்க முடியல. மிகப்பெரிய கொடுமை. நாங்கள் அங்கே இப்போ புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் நேரில் பார்க்குறப்போ அந்த மக்கள் கண்ணீர் வடித்தாங்க. அதை ஐயா முன்னாள் முதலமைச்சர் ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அதுக்காக தான் உணவு கொடுக்குறது. இப்போ ஏற்கனவே சண்முகநாதன் முன்னாள் அமைச்சர், கடம்பூர் ராஜு முன்னாள் அமைச்சர், அங்கே தச்சை ராஜா, அங்கே இசக்கி சுப்பையா, கன்னியாகுமரியில் அண்ணன் தளவாய் சுந்தரம் முன்னாள் அமைச்சர், அவங்க தலைமையெல்லாம் உணவு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து அம்மா கிச்சன் நாங்கள் தொடங்கி அங்கே சண்முகநாதனுடைய தலைமையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அங்கேயே முகாமிட்டு நாங்கள் உணவு வழங்குவதற்கு, அந்த குறைகளை போக்குவதற்கு நாங்கள் முயற்சி, அதிமுக முயற்சி எடுக்கிறோம்.
தண்ணியில தத்தளிக்கிற மக்களை பார்க்கறத விட.
கட்சி தலைவர் மிக தெளிவாக அங்கே திருநெல்வேலியிலே சொன்னார்கள், மக்களுக்கு நேசக்கரம் நீட்ட வேண்டிய இங்கே முதலமைச்சர் இருக்க வேண்டிய நேரத்திலே டெல்லியிலே கூட்டணி பறிபோய் விடுமோ, கூட்டணியிலே நம்மை விட்டு விடுவார்களோ என்ற அச்சத்தோடு அங்கே மக்களின் அச்சத்தை போக்க வேண்டிய முதலமைச்சர் கூட்டணி அச்சத்தோடு டெல்லி சென்றிருப்பது மக்களிடத்திலே கடும் கோபத்தை உருவாக்கி இருக்கிறது.
இந்த கொரோனா காலகட்டத்தில் இந்த உணவு ரொம்ப நீங்க அம்மா கிச்சன் வந்து ரொம்ப பெரிதும் உதவியா இருந்தது சார்.
ஆமா
அதே மாதிரி இப்ப நீங்க அந்த மாநகராட்சியில செய்ய போறேன்னு சொல்றீங்க, மக்களை தேடி கொண்டு போய் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா சார்?
ஆமா ஆமா நூறு சதவீதம். இப்போ கொரோனா காலத்துல எப்படி நம்ம பதினெண்டு சென்டர் இருந்துச்சு, அது ஜீரோ பாயிண்ட் வர வரைக்கும் தடுப்பு மருந்து கண்டுபிடிக்கிற வரை அம்மா கிச்சனின் அடுப்பு மருந்து தொடர்ந்து வழங்கப்படும் என்று வாகன வசதிகள் ஏற்பாடு செய்து எங்கள் கழக தொண்டர்களுடைய ஒத்துழைப்பாலே அம்மா கிச்சன் புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்களுடைய அந்த வழிகாட்டுதலோடு வெற்றி பெற்றதோ, மக்களுக்கு எப்படி அது பயனுள்ளதாக அமைந்ததோ, அதே போல் அங்கேயும் அம்மா கிச்சன் வந்து அந்த மாநகராட்சி பகுதி மட்டுமல்ல, எங்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அங்கே டிராக்டர்கள் மூலமாகவும் படகுகள் மூலமாகவும் அங்கே கொண்டு போய் சேர்ப்பதற்கு நேற்று முழுவதும் இரவு முழுவதும் அந்த ஏற்பாடுகளையும் பார்த்து விட்டு இப்போ அங்கே அடுப்பு மருந்து பற்ற வச்சாச்சு, அங்கே தயாராகிடுச்சு. நாங்கள் போனோடனே அங்கே கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். அதே போல் புரட்சி தலைவர் எடப்பாடி அவர்களும் அங்கேருந்து நிவாரணப் பொருட்கள் அனுப்பிச்சிட்டே இருக்காங்க. இப்போ அண்ணன் எஸ்பி வேலுமணி அண்ணன் அனுப்புகிறாங்க, முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி அண்ணன் அனுப்புகிறாங்க, தங்கமணி அண்ணன் அனுப்புகிறாங்க. அதே போல் பல்வேறு அமைச்சர்கள் தொடர்ந்து அண்ணன் சண்முகநாதன் அவர்களை தொடர்பு கொண்டு, கடம்பூர் ராஜு அவர்களை தொடர்பு கொண்டு, திருநெல்வேலி எங்கெங்கே தேவைப்படுதோ அங்கெல்லாம் அனுப்புகிறாங்க. அதெல்லாம் நாங்கள் சேனல் பண்ணி எங்கே தேவைப்படுதோ அங்கே கொடுத்து நிவாரணம் ஒரு சைடு கொடுப்போம், உணவு ஒரு சைடு கொடுத்துட்டே இருப்போம். அந்த பணிகளை அதிமுக ஆளுகிற அரசு அதை தோல்வியடைந்த அந்த பகுதியிலெல்லாம் இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவர் எடப்பாடியோட அணைக்கிணங்க களத்தில் நின்று மக்களை மீட்டெடுக்க முழு வீச்சிலே செயல்படும். மக்கள் மீது அக்கறை இல்லை அவங்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு மக்கள் பற்றி அந்த முழுமையான அக்கறை இல்லாத காரணத்தினால தான் அவங்க இந்த மீட்பு பணியில தட்டு தடுமாறுறாங்க. அவங்களுக்கு ஆர்வம் இருக்கிற மாதிரி காட்டுறாங்களே தவிர அதை முழுமையாக செயல் வடிவத்திலே அவங்களுக்கு முழுமையான திட்டமிடுதல், முதலமைச்சருடைய முழுமையான வழிகாட்டுதல் இருக்கிறதா இல்லையா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆகவே களத்திலே பார்த்தால் ஜீரோ, அவர்கள் காட்டுவதோ ஹீரோ. ஆகவே அங்கே எதுவும் எடுபடலை, எல்லாமே தோல்வி அடைஞ்சிருச்சு. அதனால் அதிமுக தொண்டர்கள் அங்கே களத்தில் நின்று ஐயா எடப்பாடி அவர்களுடைய வாக்கை, அவருடைய உத்தரவை உயிர் வாக்காக எடுத்து அதை செயல்படுத்தி கொண்டிருக்காங்க. நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.